மேரேஜ் லவ்லலாம் சிக்கலை சந்திக்க போற ராசிகள் என்னென்ன?
நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்த யுகத்துக்கு ஏற்ற கேள்வி, இந்த நவ நாகரிகத்துக்கு ஏற்ற கேள்வி. இதில் வந்து நம்ம முதலாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது, பன்னெண்டு ராசியில் வந்து முன்னோர்கள் வந்து மூன்று மூன்று ராசியாக பிரிச்சிருக்காங்க. அதில் மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இதெல்லாம் வந்து தர்ம ராசின்னு அர்த்தம். அதே மாதிரி மீன ராசி, கடக ராசி, விரு விருச்சக ராசி இதெல்லாம் வந்து தர்ம கர்மாதிபதி ராசின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது துலாம், கும்பம், மீனம் இதெல்லாம் வந்து காம ராசியில் சேர்ந்திருக்கக்கூடிய ராசிகள். அப்போ காம ராசிகள்னால் கல்யாணத்துக்கு அந்த வயசுக்கு யுக்திக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ராசிகள்னு அர்த்தம். அந்த வகையில் இப்போ நம்ம எடுத்துக்கிறதுல முக்கியமாக எடுத்துக்கிறதுல மகரம், கடகம், மேசம், மிதுனம், மீனம் இந்த நான்கு ஐந்து ராசிகளுமே இந்த திருமணத்தில் சிக்கக்கூடிய ராசிகள். இதில் முக்கியமாக செய்யக்கூடியது இந்த ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராசி கட்டத்தில் நாலு காலம் இருக்கும், நூற்றி ஐம்பது டிகிரியில் பிரிச்சிருப்பாங்க. அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அந்த நாலு பாகமாக இருக்கும். உபய லக்கணம்னு சொல்லுவோம். சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம் சொல்லுவோம். அந்த உபய லக்கணத்துக்காரவங்க காதலில் சிக்காமல் இருக்கவே முடியாது. ஏன் உபய லக்கணத்துக்காரவங்கன்னா அந்த உபய லக்கணம் உபய லக்கணம் ஒன்றோட ஒன்று சேராது, பகையான ராசிகள். அதனால தான் அதை தனிச்சு வச்சுருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு கேட்டிருக்கிறீங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குது? உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஏழாம் இடம் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குதா, இல்லை சனி வந்து செவ்வாயை பார்க்கின்றாரா அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ள சான்றோர்கள், பக்கத்தில் ஜோதிடத்துறையில் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தக்கன அந்த காதலுடைய சிக்கலை சந்திக்கக்கூடிய தன்மை இயல்பாக அமையும்.
இப்போ எல்லாத்துலேயும் மீனம் சொல்றீங்களே, மீனம் மேஷம், உங்களுக்கு எதுல தான் நல்லது நடக்கும்?
ஆ ம் அதாவது மீனம்ங்கிறது வந்து இப்போ மீனத்துக்கும் மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் தான் இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. சனீஸ்வரர் ரிலேட்டடாக இருக்கார்.
ம் ம்
அப்போ சனீஸ்வரர் ரிலேட்டடாக இருக்கும்போது என்ன செய்வார் சனீஸ்வரர்? குருபலம் இருக்குது. அப்போ குருபலமும் நமக்கு வந்துடுது. அப்போ குருபலம் வந்துரு, குரு பயிற்சி மாறி வரும்போது சனீஸ்வரர் என்ன பண்ணுவார்? எந்த நோக்கத்தில் இருக்காங்க, ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான், அப்போ எதை கொடுத்தா அவன் தாங்குவான் அப்படிங்கிறதுக்கு பதிலாக முதல்ல எல்லாரும் கேளுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட கூட கேளுங்க. அந்த ஏழரை சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்தில் தான் திருமணம், அதாவது நல்ல சுபகாரியங்கள் உறுதியாக வரும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அஷ்டமத்து சனியில் ரெண்டாவது செகண்டாக வரும்.
ம்
அதனால சனீஸ்வரர் வந்து நம்ம நினைக்கிறோம் சனீஸ்வரர் பயப்படுவார், சனீஸ்வரர் இதையும் கெடுக்கிறாரு கெடுக்கிறாரு கெடுக்கிறார். சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த வகையில் கண்டிப்பாக மேசத்துக்கும் சரி, மீனத்துக்கும் சரி, சிம்மத்துக்கும் சரி, எதிர்காலத்தில் வரக்கூடிய திருமண வைபவம் மட்டும் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ எந்தெந்த ராசினர்லாம் வந்து திருமணம் செஞ்சுக்கலாம், எந்தெந்த ராசினர் வந்து செய்யக்கூடாது?
இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இப்போ இருக்கிற பொசிஷனில் இந்த முற்பகுதியில் இப்போ ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கன்னி ராசிக்கு நம்ம திருமணம் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நமக்கு கன்னிக்கு அடுத்தது வந்து விருச்சக ராசிக்கு நம்ம திருமணம். ஏன்னா விருச்சக ராசி நேயர்கள் நிறைய என்கிட்ட கேட்குறாங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை அதனால் நான் பண்ணிக்கிறல, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலை அதனால் இப்படியே ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க விருச்சக ராசிக்காரவங்க கல்யாணம் பண்ணாமல். ஏன் அப்படி இருக்காங்க? யாருக்காவது வரணும், யாருக்காவது ஒரு திருமண நோக்கம் வந்துருச்சுன்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படிப்பட்ட நேரம் இந்த ஜூன் மாதத்துக்குள்ள விருச்சக ராசிக்கு, அதாவது நீண்ட நேரம், நீண்ட தடையாக, நீண்ட நாட்களாக தடைபெற்றிருக்கக்கூடிய திருமணம் இப்போ கண்டிப்பாக நடக்கும். அதுக்கடுத்தது மகரம். மகரத்துக்கு இப்போ குருபலம் இருக்குது. அதாவது அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற குருபலத்தில் மகரத்துக்கு ஒன்பதாக இருக்கிறதுனால இப்போ அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய நேரம் இருக்கின்றது. அடுத்தது அடுத்த குரு பயிற்சியில், அதாவது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி வரும்போது அடுத்தது துலாம் வந்து அஞ்சாம் பறவை பார்க்குறாரு. அப்போ அவருக்கும் நடக்கக்கூடிய, ஏன்னா அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ அவங்க வந்து அட்டமாதிபதியில் இருக்காங்க, அவங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, கொடுக்கல் வாங்கல கஷ்டத்தில் இருக்காங்க, பொருளாதாரத்தில் கஷ்டமாக இருக்காங்க. அதனால அடுத்து வரக்கூடிய துலாம் அஞ்சாம் பாறை பார்க்கும்போது அதுலேயும் சுவாதிக்கு தேடி வரும், சுவாதி நட்சத்திரத்துக்கு திருமணம் தேடி வரும். அதுக்கடுத்தது தனுசு ஏழாம் முறை பார்க்குறாங்க. சொல்லவே வேண்டாம், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, வெளிநாட்டுக்கு உரியது தனுசு, அதே மாதிரி பாக்கியத்துக்கு உரியது தனுசு. அப்போ பாக்கியம்னு என்ன? ஒரு பெண் வந்தால் தான் எல்லா காரியமும் நடக்கும். ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்கு வந்தால் தான் சகல சௌபாக்கியமும் வரும். அதனால தான் உங்களுக்கு தனுசு வந்து பாக்கியத்தோடு இருந்ததுனால அவங்களுக்கு திருமண வைபவம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன்லேருந்து நடக்கும், மே மாதத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது கும்பம். கும்பத்தில் கஷ்டப்பட்டோம், ஏழரையில் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டீங்களே, நீங்கள் கேட்கணும் அடுத்த கேள்வி. அந்த ஏழரையில் நடக்கக்கூடியவங்களுக்கு தசா புத்தி ரிலேட்டடாக இருக்காது. அந்த தசா புத்தி ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து ஏழரை நடக்கும்போது ராகு திசையில் சந்திர புத்தி நடந்தால் கண்டிப்பாக நடக்காது, சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் கண்டிப்பாக நடக்காது, கேதுல வந்து கேது திசையில் சந்திர புத்தி நடந்தால் நடக்காது. அப்போ என்னென்ன நடக்கணும், அதுக்கு சப்போர்ட், அதுக்கு என்னென்ன சப்போர்ட் திசையாக நடக்கணும் அப்படின்னு என்ன, ராகு திசையில் சுக்கிர புத்தி, புரியுதுங்களா?
ம்.
ராகு திசையில் சுக்கிர புத்தி கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்கும். சுக்கிர திசையில் அப்படியே மாற்றிக்கோங்க, சுக்கிர திசையில் ராகு புத்தி அப்படியே கொடுக்கும். அப்போ அது எல்லாத்துக்குமே அப்போ கும்பராசிக்கு அந்த ஏழரையில் நடக்காத இந்த நேரத்தில் நடத்தி வச்சிடும், இந்த குருபலத்தில் நடத்தி வச்சிடும்.
ம்.